Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்த ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய இருபத்தி நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை தமிழ் மாதத்தில் முதல் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை அமாவாசை. சித்திரை அமாவாசை மற்ற அமாவாசை காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த சித்திரை அமாவாசையில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? இந்த சித்திரை அமாவாசையில் வீட்டு வாசலில் ஒரு சில விஷயங்கள் நாளை நாள் செய்யக்கூடாது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி என்ன இந்த சித்திரை அமாவாசையுடைய சிறப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். சித்திரை அமாவாசை தினத்தில் சிறப்பு பலன்கள் குறித்து நிறைய புத்தகங்களில் இருக்குங்க. அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய சிறப்பு பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது மிகவும் சிறப்புக்குரிய நாளாக கூறப்படுகிறது. இந்த தினத்தில் ஆற்றங்கரை மற்றும் குளக்கரையில் அதிகாலை நேரத்தில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தரக்கூடியது ரொம்ப சிறப்பு. நாளை நாள் நீங்கள் வந்து நான் சொன்ன ஏரியாவில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆற்றங்கரை குளக்கரைக்கு அதிகாலை நேரத்தில் சென்று உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்கள். அது ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்கள் வாழ்க்கையில் பெற செய்யும். சூழ்நிலை காரணமாக இன்று தர்ப்பணம் கொடுக்க இயலாதவங்க நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்படி இருக்கிறவங்கெல்லாம் நாளை நாள் கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை, அதாவது காலையில் குளிச்சு முடிச்சுட்டு சாதம் வடித்து அந்த சாதத்தில் கருப்பு வெள்ளு, அதாவது ரெண்டில் ஏதாவது ஒரு கலரில் இருக்கக்கூடிய எள் கலந்த சாதத்தை வந்து காகங்களுக்கு உணவாக வைக்கணும் முதல் வேலையாக. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பலன் வந்து உண்டாகும். இது ஆன்மீகத்திலே கூறப்பட்டிருக்கு. அதனால் நாளை நாள் நீங்கள் ஆற்றக்கரை குளக்கரையில் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டில் சாதம் வைத்து அந்த சாதத்தில் கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளையோ கலந்து அதை காகங்களுக்கு உணவாக வைத்துருங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி கொடுத்த பலன் வந்து உங்களுக்கு உண்டாகும். முன்னோர்களை வழிபாடு நாளை நாள் செய்கிறதுனால பித்ரு மற்றும் குலசாபங்கள் நீங்க நன்மைகள் கிடைக்கும் என கூறப்படுது. அதனால தான் நாளை நாள் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களாம் கூட நாளை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காவை வாங்கி உடைத்து தொழில் வியாபாரங்கள் மீது ஏற்பட்டுள்ள திருஷ்டியை கழித்து அதற்குரிய நேரத்தில் நாளை நாள் பூசணிக்காயை உடைக்க வேண்டும். இப்படி செய்தால் பிறந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு யோகமாக மாறும் என கூறப்படுது. அதனால் திருஷ்டி இருக்கிறவங்க திருஷ்டி கழிக்கிறதுக்கு நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஆன்மீக சிறப்புமிக்க மாதத்தில் சித்திரை மாதம் மிக சிறந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய நாளைய அமாவாசை தினம் விரதம் இருந்து வழிபட்டால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தடையில்லாமல் நிறைவேறும். இது சாஸ்திரத்திலே கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாமல் நல்ல வரன்களை தேடி காத்துட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி இளைஞர்களும் சரி, நீங்கள் நாளை நாள் உங்கள் முன்னோர்களை நினைத்து ஒரு கற்பூரை ஏற்றி வழிபட்டு செய்தாவே உங்களுக்கு திருமணம் ஆகும். ஸோ உங்களுடைய மூதோயர்கள்லாம் இருக்காங்களே, அதாவது உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இருப்பாங்களே, அவங்கள நீங்கள் நாளை நாள் நினச்சி அவங்களுக்காக ஒரு கற்பூரத்தை ஏற்றினாவே கூடிய விரைவில் திருமணமானது உங்களுக்கு ஆகும். வேலை கிடைக்காம திண்டாடுறீங்களா? வழிபாடு செய்து பாருங்கள், வேலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படாமல் இருக்கா? உடல் ஆரோக்கியம் மேம்படணும்னு நினச்சி நாளை நாள் வழிபாடு செய்யுங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்படி நாளை நாள் நீங்கள் என்ன நினைத்து வழிபடுறீங்களோ அந்த வழிபாடு நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். அதனால தான் நாளைய அமாவாசையை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சித்திரை மாதத்தில் அனைத்து நாட்களுமே சிறந்த நாட்கள் தான் என்று ஆன்மீகத்திலே கூறப்படுது. அதில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியும் ரொம்ப சிறப்பானது என்று சொல்லலாம். மேலும் இந்த அமாவாசை தினம் இப்போது மட்டும் இல்லாமல் அனைத்து கடவுள்களுக்கும் பிடித்த விஷயமான தானம் செய்வதை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பின்பற்ற வேண்டும். பாவங்கள் நீங்க வேண்டும் என்றால் தானங்கள் செய்ய வேண்டும் என நாளை நாள் சொல்லப்படுது. தானது சக்தியை மீறி தானம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது நம்மளோட சக்தியை மீறி பண்ணுங்கிறது கிடையாது. நம்ம சக்திக்குள்ளாரையே நாளை நாள் தானம் பண்ணலாம். தங்களால் முடிந்தவற்றை மற்றவர்களுக்கு தானமாக நாளை நாள் கொடுக்கணும். உயிரினங்கள் இன்றியமையாத விஷயமான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை தானமாக கொடுப்பவர்களுக்கு நாளை நாள் அதுவும் தானமாக கொடுப்பவர்களுக்கு இரட்டிப்பாக பலன் வந்து கிடைக்கும். இது ஆன்மீகத்தில் கூறப்பட்டிருக்கு. ஸோ இந்த முக்கிய சித்திர அமாவாசை திருநாளில் நாளை ஒரு நாள் விரதம் இருந்து வழிபடக்கூடியவங்க மற்றவர்களுக்கு தானம் செய்து உங்களது பலன்களை இரட்டிப்பாக பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பெற்றுக்கொள்ளுவீங்க நான் நம்புகிறேன். இவ்வளோ நேரம் சித்திரை மாத அமாவாசையுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ தான் மெயின் மேட்ரே வரப்போகிறோம். ஸோ நிறைய பேர் இந்த தவறை வந்து செய்துகிட்டே இருக்கிறீங்க. அமாவாசை அதுமா வீட்டு வாசலில் கோலம் போடுறது. ஸோ அமாவாசை அதுமா நாளை நாள் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. அது போடுறது ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தும். அது போடக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் ஏன் அமாவாசையில் கோலம் போடக்கூடாது, கோலம் போட்டால் என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அமாவாசை அன்று வீட்டில் முன்னாடி கோலம் போடக்கூடாது. அது எதற்காக போடக்கூடாது, இறந்தவர்களுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் கோலம் போட்டுட்டு இருக்கிறீங்களா, அந்த தவறை நாளை நாள் செய்யாமல் இருங்க.
பொதுவாக அமாவாசை என்பது பித்ரு காரியங்களுக்கு உரிய ஒரு முக்கியமான நாளுங்க. நாளை நாள் பித்ரு காரியம் மட்டுமே நாம் செய்ய வேண்டும். மங்கள காரியங்கள் எதுவாக இருந்தாலும் பித்ரு காரியத்துக்கு பிறகுதான் நாளை நாள் செய்ய வேண்டும். நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களுடைய திதியை நம்மளால் மொத்தமாக ஞாபகத்தில் வைத்து கொண்டு அவர்களுக்கு படைக்க முடியாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் அமாவாசை அன்று அனைத்து முன்னோர்களையும் நினைத்து நாம் தர்ப்பணம் ஒவ்வொரு மாதமும் கொடுக்கணும் என்று சொல்லப்படுது. அதனால் நம்ம வீட்டில் வேறு என்ன பண்டிகை விசேஷங்கள் வந்தாலும் முதல்ல பித்து கடனை முடித்த பிறகு தான் அந்த பண்டிகைகளும் விசேஷங்களையும் நாம் கொண்டாட வேண்டும். அந்த நாள் அன்று நம்ம வீட்டில் கோலம் போடலாமா வேண்டாமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். அதற்கான விளக்கத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கோலம் தெய்வங்களுக்கு உண்டானது. வீட்டின் முன்பு கோலம் இடுவது என்பது மங்களகரமான ஒரு விஷயமாகும். வீட்டுடைய முன்பு நாம் கோலம் இடுவது தெய்வங்களை வரவேற்பதற்கான ஒரு தளம். எப்பொழுதுமே தெய்வங்கள் காலடியில் கமலப்பிடம் இருக்கும். அதில் தான் அனைத்து தெய்வங்களும் அமர்ந்திருப்பாங்க. நம்ம வீட்டின் முன்பு போடப்படக்கூடிய கோலமானது அது மாதிரி தான். அது தெய்வங்கள் நம்ம வீட்டிற்குள் வருவதற்கான ஒரு மங்கள வரவேற்பு. எனவே தான் அமாவாசையான நாளை நாள் நம்ம வீட்டில் முன் கோலமிட்டால் இது தெய்வங்களுக்கான கலை என்று நினைத்து கொண்டு முன்னோர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் சென்று விடுவாங்க. எனவே அமாவாசை அன்று நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம்லாம் கொடுக்கணும்ல, கோலம் போடக்கூடாது. அப்படி கோலம் போட்டால் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணங்கள் வேஸ்ட்டு. நம்ம முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அவங்க அப்படியே போயிடுவாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது பூஜை செய்வதாக இருந்தால் கூட முதல்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகே தான் பூஜை செய்ய வேண்டும். நம்ம வீட்டின் முன்பு அமாவாசை அன்று கோலம் எதுவும் போடாமல் காவி மட்டும் வேண்டுமானால் பூசிவிடலாம். ஆனால் அந்த காவியிலும் நாம் கோலம் போடக்கூடாது. அமாவாசை அன்று எதற்காக நம்ம வீட்டு முன்பு கோலம் போடக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் அதே போல் நாலு நாள் கோலம் போடாமல் பித்ருக்கடனை முடித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்றுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அடுத்த நாள் கூட கோலம் போடுங்க. ஸோ நிறைய பேர் அமாவாசை அதுவும் கூட தெரிஞ்சும் கூட சில பேர் இந்த தவறை செய்திடுறோம். இனி அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து நாளை நாள் கோலம் போடக்கூடாது என்பதை இவ்வளோ தூரம் ஷேர் பண்ணேன். ஸோ ஏன் போடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தானே போடாமல் இருப்பீங்க. அதனால தான் அது ஏன் போடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு அவங்களும் நாளை நாள் வீட்டு வாசலில் கோலம் போடாமல் இந்த சித்திரை மாத அமாவாசை வழிபாடு செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். வீடியோ லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
அதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இது போல் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும், அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.